ஈவினிங் கத்திரிக்காட்டுக்கு மருந்தடிக்கலான்ட்டு நானும் அப்பாவும் தோட்டத்துக்கு வந்திருந்தோம். எப்போவுமே மருந்துக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு அம்மா தான் வருவாங்க. நான் இருக்கிறதுனால அம்மாவுக்கு ரெஸ்ட்டு விட்டுட்டு நான் வந்துட்டேன். ஊருக்கு கொண்டு போகிறதுக்கு கொஞ்சம் காயெல்லாம் வேணும்ன்ட்டு மருந்தடிக்கிறதுக்கு முன்னாடியே பொறிச்சு வச்சிட்டேன். காயெல்லாம் பார்க்கும்போதே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. நான் பொறிச்சிட்டு வர்றதுக்குள்ளேயே அப்பா மருந்து எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி வச்சுட்டாங்க. அடிக்கடி மழை பெஞ்சிட்டே இருந்ததுனால வேரழுகல் மாதிரி வந்து செடியெல்லாம் பழுத்து போச்சு. அதுக்காக தான் இந்த மருந்து அடிக்கிறது. மருந்து அடித்ததுக்கப்புறமா 4 நாள் கழித்து தான் காய் பொறிப்போம். அதனால் பெருசாக ஒன்றும் அஃபெக்ட் ஆகாது. அதுவும் காயெல்லாம் பொறிச்சதுக்கப்புறமா நல்லா கழுவிட்டு தான் மூட்டை போடுவோம். நான் இந்த மாதிரி மருந்தெல்லாம் ஊற்றி விட்டுட்டேன்னா அப்பாவே மருந்து அடிச்சிருவாங்க. கொஞ்சம் காடாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நிறையா இருந்துச்சுன்னா ஆள் கூப்பிட்டு தான் அடிக்கணும். மத்தியானமெல்லாம் வெயிலாக இருக்குதுன்ட்டா ஈவினிங் டைம் வந்தால் ஈவினிங் அதுக்கு மேலே வெயில் அடிக்குது. ஒரு சைடு சூரியனும் இருக்குது, இன்னொரு சைடு நிலாவும் இருக்குது. மருந்தெல்லாம் அடித்து முடிச்சதுக்கப்புறமா ஸ்ப்ரேயர் அது கூடயே அந்த குடம் எல்லாத்தையும் கழுவிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.